வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் பார்க் தாங்க. இது ரெண்டாவது பகுதியாக போடுறேன். அங்கே வந்திங்கன்னா புறாக்கள் பார்த்திங்கன்னா விதவிதமாக இருக்கும். எல்லா இதுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. எல்லாம் கீழே வச்சுருக்காங்க. சும்மா அப்படியே வரும்போது எடுத்துகிட்டு வந்தது. நிறைய வகையான புறாக்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். வந்தால் பார்க்கலாம். நம்ம பார்க்காதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய புறாக்கள் சில இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்களாம். பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, புறா மட்டும் இல்லை, இன்னும் சில விலங்குகளும் இருக்குது. காமிக்கிறேங்க. உட்காந்துருக்கு தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கோழிங்க. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான இருக்குது பாருங்கள் கோழியெல்லாம். நம்ம பார்க்க நம்ம சைடில் பார்க்கல, நான் பார்க்கல இந்த மாதிரி கோழிங்கெல்லாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கோழிங்களாகவே இருந்துச்சு. இது மட்டும்தான் பார்க்கறது கொஞ்சம் நாட்டுக்கோழி மாதிரி தெரியுது. ஆனால் அது நாட்டுக்கோழி கிடையாதுங்க. இந்த கோழியெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அங்கே ஃபஸ்ட்டு காமிச்ச கோழியை நான் பார்த்ததில்ல. இங்கே வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம காலையிலே வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அதனால் கோழிகளே எத்தனை வகை இருக்குதுன்றது நமக்கு இன்றைக்கி தான் தெரியும். இதான் முதல் தடவை இவ்வளோ கோழிகளை நான் பார்த்தது. அடுத்தது வாத்து தெரியுதுங்களா? பாருங்க, இது கருப்பு வாத்துங்க. வாத்து கருப்பாக இருக்கிறதும் இதான் பார்த்தேன் முதல் முறையாக. கொஞ்சம் நார்மல் வாத்து மாதிரி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அண்ணன் வாத்து மாதிரி சொன்னாங்க.
டைம் இல்லைன்னு வச்சிங்களேன், பார்ட்டி பார்த்துட்டு போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக எடுக்க வேண்டியதாகிடுச்சு. மறுபடியும் இன்னொருத்தர் வந்தோன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நிறுத்தி நிதானமாக எடுக்கிறேன். அங்கே பாருங்கள், இந்த வாத்துக்கு நீட்டாக இருக்கும், மயில் மாதிரி நல்லா இதாக இருக்கும். எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரகமாக இருந்துச்சுங்க. எல்லாம் இப்போ புதுசுன்றதுனால ஓரளவுக்கு நல்லா நீட்டாகவும் இருந்தது, சுத்தபத்தமாகவும் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் உள்ளே வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, நல்லா இருந்துச்சு. இதை நான் மீண்டும் அடுத்த இதில் போடுறேங்க.